அனைத்து முதுகலை ஆசிரியர்களுக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோங்க. இன்றைக்கான பதிவு நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாமினேஷன் வினாவிடை குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைத்து துறை சார்ந்த, தமிழ் துறை சார்ந்த மற்றும் அனைத்து துறை சார்ந்த ஆசிரியர் பெருமக்களும் கவனம் செலுத்த வேண்டிய பகுதிங்க இது. இதில் இருபது மதிப்பெண்கள் எடுத்தால் தாங்க உங்களுடைய மேஜர் மதிப்பீடு செய்யப்படும் அப்படிங்கிறத அரசு தெரிவிச்சிருக்குது. அது உங்களுக்கே தெரிந்தது தான். இப்போ இந்த பகுதியில் கவனம் செலுத்தணும் ஏன் அப்படின்னா, இதில் இருபது மதிப்பெண்கள் எடுத்தால்தான் நாம் தகுதி அடைந்தவர்களாக முடிவெடுப்பார்கள். அந்த முடிவு உங்களுடைய மேஜர் பேப்பர்லேயும் வந்து அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அதுக்கடுத்து கடந்து போகணும் அப்படின்னா அந்த உங்களுடைய மேஜர் பேப்பரில் நீங்கள் நூற்றி ஐந்து மதிப்பெண்கள், நூற்றி பத்து, நூற்றி இருபது மதிப்பெண்கள் எத்தனை எடுத்தாலும் நீங்கள் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வில் இருபது மதிப்பெண்கள் எடுத்தால்தான் அந்த மதிப்பெண்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும், பணி வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், வகுப்பு பத்து இயல் ஐந்தில் நம்ம பார்க்க போகிறது புதிய பாடத்திட்டத்தின்படி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பன்முக கலைஞர், கம்பராமாயணம், பாய்ச்சல், அகப்பொருள் இலக்கணம், திருக்குறள், இந்த ஐந்து பாடப்பகுதிகள் இயல் ஐந்தில் இருக்குது புதிய பாடத்திட்டத்தின்படி. பாருங்க, இப்படியெல்லாம் கூட கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையோடு நம்ம இதை விளக்கலாம். முதல் கேள்வி பாருங்க, கூற்று, அதாவது கூற்று காரணம், இந்த கேள்வி அமைப்புகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூற்று காரணத்தை கூறுக, கூற்று ஒன்று, கூற்று இரண்டு, சரியா தவறா கூற்றை ஆராய்க, இந்த மாதிரி வினாக்கள் கேட்கப்படலாம். இந்த மாதிரி தன்மையில் பாருங்க, முதல் கேள்வி கூற்று ஒன்று, போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர் ஒன்று. இரண்டாவது கூற்று, அவருக்குள் இருந்த கலைத்தன்மை வளர அது உதவியது. அப்போ கலைஞர் பாடம் ரொம்ப முக்கியங்க. இரண்டு மதிப்பெண்களுக்காவது கேட்பாங்க, இரண்டு கொஷினாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அரசு கலைஞருடைய அரசு, அதனால கேட்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கவனம் செலுத்துங்கள் ஆசிரியர் பெருமக்களே. பாருங்க, இதுக்கு ஆன்சர் என்ன, விடை பாருங்க, கூற்று ஒன்று மற்றும் இரண்டுமே சரி. எப்படி இரண்டுமே சரி அப்படின்னா, கூற்று ஒன்று போராட்ட பண்புடனே உங்களுக்கே தெரியும், படித்து பாருங்க. கொஷினை படிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த விடை குறிப்புகள் தெரியும். பாருங்க, போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர் ஒன்று கூற்று, இது சரி இல்லைங்களா? ரெண்டாவது கூற்று, அவருக்குள் இருந்த கலைத்தன்மை வளர அது உதவியது. அப்போது எந்த பின்புலமுமே இல்லாமல் தானே சுயம்புவாக கலைத்தன்மையை வைத்து முன்னேறி முதலமைச்சராக கூடிய அளவிற்கு தன்னுடைய தகுதியை வளர்த்து கொண்டவர் கலைஞர். அப்போது போராட்ட பண்புடனே வளர்ந்தார் கலைஞர், சரி. இது இந்த கலைத்தன்மை வளர, இந்த போராட்ட பண்பு தான் கலைத்தன்மை வளர அவருக்கு பக்கபலமாக இருந்தது, உதவியது அப்படின்னா இரண்டுமே சரி. இப்போ நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு இந்த மாதிரி சிந்தித்து விடை தரக்கூடிய வினாக்கள் தான் கேட்பார்கள். சரிங்களா? இரண்டாவது கேள்வி பாருங்க, கம்பராமாயணத்திலிருந்து எடுத்தாள பெற்றுள்ளது. மையோ மரகதமோ மறிகடலோ மறை மலை முகிலோ இப்பாடலடி, இதை இந்த வரி வந்து பிரபலமான வரி கம்பராமாயண பாடல. ராமரின் அழகை கம்பர் வர்ணித்து அழகா சொல்றார்.
ஐயோ நான் என்ன சொல்லுவேன் அப்படிங்கிறார் இல்லையா? மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ இப்பாடலடியில் பாருங்க வித்தியாசமாக கேட்டிருக்காங்க. குறிப்பிடப்படாத நிறத்தை கண்டறிக. இப்போ மையோ மரகதம்னா பச்சை, இப்போ கடல் நீலக்கலர், அப்போ திருமாலின் அவதாரமான ராமர் கருமை நிறத்தில் இருப்பார், பச்சை நிறத்தில் இருக்கும், நீல நிறத்தில் இருப்பார். அப்போ பழுப்பு நிறத்தில் மட்டும் இல்லை. அப்போ இந்த பாடல் குறிப்பிட்டுள்ள நிறம் வந்து கருப்பு, பச்சை, நீலம் மூன்றுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. பழுப்பு நிறம் மட்டும் குறிப்பிடப்படவில்லை. சரிங்களா? இது இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். இப்படியும் கேட்கலாம். யாருடைய அழகை கம்பர் வர்ணிச்சு சொல்லியிருக்காரு அப்படின்னா ராமரினுடைய அழகை கம்பர் வர்ணிச்சு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியும் வினாக்கள் எழுப்பப்படலாம். அடுத்து பாருங்க டீச்சர்ஸ், மூன்றாவது கேள்வி. தூக்குமேடு மேடை என்னும் நாடகத்தின் பாராட்டு விழாவில்தான் கலைஞர் என்ற சிறப்பு பெயர் பட்டம் வழங்கப்பட்டது. பாருங்க, இது இது வந்து வினா, இந்த வினா, இந்த பேரா, இந்த பத்தின்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொடருக்கான வினாவை நீங்கள் வினா தொடராக மாற்ற வேண்டும். இந்த தொடரை வினா தொடராக மாற்ற வேண்டும். இப்படியும் கேள்விகள் கேட்கப்படலாம். சரிங்களா? அப்போ பாருங்க, நல்லா படிச்சு பாருங்க. தூக்குமேடை நாடகத்தில் நடித்தவர் யார் வராது. முழுமையாக இந்த இரண்டு வரிகளுக்கும் பொருத்தமாக வரக்கூடிய வினாத்தொடர் அமைக்க வேண்டும். கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது வழங்கப்பட்டது? அப்போ கரெக்டான ஆன்சர் வந்து கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது வழங்கப்பட்டது? பார்த்தீங்களா? கலைஞர் என்ற சிறப்பு பெயர் இங்கே இரண்டு வரிகளுமே பாருங்க. கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது தூக்குமேடை எனும் நாடகத்தின் பாராட்டு விழாவின் போது வழங்கப்பட்டது. அப்போ இந்த ரெண்டு வரிகளுக்குமே உண்டான முழுமையாக இந்த இரண்டு வரிகளுமே வந்து இந்த வினாத்தொடர் அமைக்கக்கூடிய வரிகளில் பொருத்தமாக அமைய வேண்டும். இதுதான் வந்து சரியான விடை. சரிங்களா? அடுத்து கொஸ்டின் மார்க் நீங்கள் போடணும். வினா குறியீடு போட்டால் தான் உங்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். சரி, அடுத்து பாருங்க, சித்திரை வைகாசி மாதங்களை டேஸ் காலம் என்பார்கள். அப்போ சித்திரை வைகாசி மாதங்களை டேஸ், அதாவது மாதங்களாக இளவேனில் காலம். சித்திரையெல்லாம் ரொம்ப வெயில் அடிக்கும் இல்லைங்களா? இளவேனில் காலம். அடுத்து குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். அகப்பொருளில் நம்ம பார்க்குறோம். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி பாலை நெய்தல் நிலங்கள். சாரி, குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். சரிங்களா? குறிஞ்சி மலை, மலை சார்ந்த பகுதி, வயல் வயல் சார்ந்த பகுதி, கடல் கடல் சார்ந்த பகுதி, இது மூன்றுமே குளிரடிக்கும் இல்லையா? குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட தொடரை அயற்கூற்று வாக்கியமாக மாற்றுக. பாருங்க, இதே தான் இந்த வினா கூற்றாக வினா தொடராக மாற்றுக அப்படிங்கிற மாதிரி இதுவும் அயல் கூற்று அடுத்தவங்க பேசுகிற மாதிரி மாற்றுங்க அப்படிங்கும்போது இங்கே வரிகள் கொடுத்துருக்காங்க. கலைஞர் பல மர கனி பயன்கொள்ளும் பேச்சாளர், பல மர கனி போல பயன்கொள்ளும் இனிமையாக தித்திக்கும் சொல்லினில் செந்தமிழ் சொல்லினில் பேசக்கூடிய பேச்சாளர், அடுக்குமொழி பேச்சாளர், மிகச்சிறந்த வசன நடை க கருத்து பொருளில் வசன நடையுடன் பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் அப்படின்னெல்லாம் நம்ம பேசுவோம் இல்லைங்களா? நிறைய பராசக்தி முதலாக எல்லா படங்களுக்கும் வந்து பராசக்தி முதலாக படங்களுக்கெல்லாம் வந்து வசனம் எழுதியிருக்கார். அந்த வசனம் மிக பிரபலமடைந்தது, அவரும் பிரபலமடைந்தார் இல்லையா? இப்போ யார் சொல்கிறதுனா பேராசிரியர் அன்பழகனார் சொல்கிறாரு. இப்படி கூட கேள்வி கேட்கலாம். கலைஞர் பழமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர் யாரு அப்படின்னு கேட்டால் அன்பழகனார், பேராசிரியர் அன்பழகனார் சொல்கிறாரு. சரிங்களா? இந்த மாதிரியும் கேள்வி எழுப்பலாம். இந்த ரெண்டு வரிகள் கொடுத்து அயற்கூற்று வாக்கியமாக மாற்றுக அப்படின்னும் கேள்வி எழுப்பலாம். அப்போ அடுத்தவங்க அடுத்த நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்கிற மாதிரி அயற்கூற்று பாருங்க. பழமர கனி பழமர கனி பயன்கொள்ளும் பேச்சாளராகவும் அவர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளராகவும் கலைஞர் விளங்கினார் அப்படிங்கிறதா வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? அயற்கூற்று வாக்கியம். ஏழாவது கேள்வி, உறங்குகின்ற கும்பகர்ண எழுந்திராய் எழுந்திராய், காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய், கும்பகர்ணனை எங்கு உறங்கச் சொல்லி எழுப்புகிறார்கள்? இந்த கேள்விக்கு பதில் தெரியுதான்னு பாருங்க. கும்பகர்ணனை பாருங்க, வில்லை பிடித்த காலனின் தூதர்கள் கையில் உறங்கச் சொல்கிறார்கள். அடுத்து பாருங்க, ராமன் தான், வில்லேந்திய ராமன் தான் அவனுக்கு வந்து யமன் மாதிரி தெரியுது. எழுத்தாளர் கந்தசாமி எழுதிய புதினங்களின் பொருந்தாததை தேர்க. எட்டாவது கேள்வி, எழுத்தாளர் கந்தசாமி எழுதிய புதினங்களில் பாருங்க, தொலைந்து போனவர் எழுதியிருக்காரு, சூரிய வம்சம் எழுதியிருக்காரு, சாந்தகுமாரி எழுதியிருக்காரு, புதிய வெளிச்சம் அப்படிங்கிற புதினம் மட்டும் அவர் எழுதலை. இந்த மாதிரி பொருந்தாததை தேர்க அப்படின்னும் கேட்கலாம். சரிங்களா? சரியான கருப்பொருள் அமைத்து ஒன்பதாவது கேள்வி, சரியான கருப்பொருள் அமைந்த தொடரை தேர்வு செய்க. பாருங்க, கருப்பொருள் உழவர்கள் மலையில் உழுதனர், உழவர்கள் மலையில் உழுக மாட்டார்கள், உழவர்கள் வயலில் உழுதனர். இதுதான் கரெக்டான கருப்பொருள் அமைந்த தொடர். அடுத்து பத்து, அழைப்பு மணி ஒலித்தது, கயல்விழி கதவை திறந்தார். மேலே கொடுக்கப்பட்டுள்ள தனி சொற்றொடரை கலவை சொற்றொடராக மாற்றுக. இப்போ கலவை சொற்றொடராக மாற்றுக அப்படின்னா இங்கே பாருங்க, அழைப்பு மணியை ஒலித்துவிட்டு கயல்விழி கதவை திறந்தார். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். இதுதான் சரியான விடை. சரிங்களா? கலவை வாக்கியத்திற்கு. அடுத்து பாருங்க, கலைஞர் எழுதிய பதினொன்றாவது கேள்வி, கலைஞர் எழுதிய சிறுகதைகளை தேர்க. பாருங்க, நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தனக்கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு. கலைஞர் எழுதிய சிறுகதைகளை தேர்க. நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தனக்கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு.
அடுத்து பாருங்க, பதி பனிரெண்டாவது கேள்வி, கலைஞர் தம் வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் எத்தனை பாகங்களாக வெளியிட்டார்? இப்போ ஆறு பாகங்களாக வெளியிட்டார். நெஞ்சுக்கு நீதியை ஆறு பாகங்களாக வெளியிட்டார். பதிமூன்றாவது கேள்வி, இளைய தலைமுறையை எழுவாய், செய்யப்படுபொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன் காண எழுவாய், தமக்கே உரிய நடையில் பேசியவர் யாரு அப்படின்னா கலைஞர் கருணாநிதி தான். பாருங்களேன், ஒரு வாக்கியத்திற்கு செய்யப்படுபொருள் பயனில்லைன்னா, அதாவது எழுவாய் செய்யப்படுபொருள் இல்லைன்னா பயனில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அடுத்து பாருங்க, கலைஞர் எழுதிய முதல் நாடகம். கலைஞர் எழுதிய முதல் நாடகம் கண்டிப்பாக இந்த கேள்வி வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. பழனியப்பன் தான் வந்து கலைஞர் எழுதிய முதல் நாடகம். கலைஞர் எழுதிய முதல் நாடகம் எப்பொழுது அரங்கேற்றம் செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா? கலைஞர் எழுதிய தூக்குமேடை எனும் நாடகத்தில் நடிகர் எம் ஆர் ராதாவின் வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக நடித்தவர் யாரு? கருணாநிதி தான் வந்து மாணவர் தலைவராக நடித்தார். அடுத்து பாருங்க, பதினேழு, எம் ஆர் ராதா வேண்டுகோளுக்கிணங்க கலைஞர் எழுதிய எந்த நாடகத்திற்கான பாராட்டு விழாவில் கலைஞர் கருணாநிதிக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னா தூக்கு மேடை நாடகத்துக்கு தான் வந்து தூக்கு மேடை நாடகத்தில் நடந்த பாராட்டு விழாவில் தான் அவருக்கு சிறந்த கலைஞர் அப்படிங்கிற சிறந்த பட்டம் கிடைத்தது. பதினெட்டு, மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த படம் எது அப்படின்னா ராஜகுமாரிங்க. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, தமிழ் திரையுலகின் திருப்பு முனையாக பாவலர் பாலசுந்தரம் கதை எழுதி பராசக்திக்கு திரைக்க திரைக்கதை வசனம் எழுதியவர். பத்தொன்பதாவது கேள்வி மு கருணாநிதி தான். நடிகர் திலே திலகம் சிவாஜி கணேசன் நடித்த முதல் திரைப்படம் பாருங்க ராஜகுமார். நடிகர் திலகம். இருபதாவது கேள்வி பராசக்தி. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ரங்கூன் ராதா திரைக்கதை எழுதியவர் யார்? அறிஞர் அண்ணா தான். மறந்துடாதீங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஷின். அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தலைவர்கள். கலைஞர் காகித ஓடம் கடலலை மேலே என்னும் பாடலை எந்த பாடத்திற் படத்திற்காக எழுதினார்? காகித ஓடம் கடலலை மேலே என்னும் பாடலை மறக்க முடியுமா அப்படிங்கிற படத்திற்காக எழுதினார். இருபத்தி மூன்றாவது கேள்வி, கலைஞரின் கதை வசனங்களில் கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் ரொம்ப முக்கியம். கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள். இருபத்தி மூன்றாவது கேள்வி பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, கலைஞர் மு கருணாநிதியின் சமூக கருத்துக்களை பேசிய படங்கள். மருதநாட்டு இளவரசி, பணம், நாம் திரும்பிப்பார், இதெல்லாமே. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, கலைஞர் மு கருணாநிதியின் சமூக கருத்துக்களை பேசிய படங்கள். மருதநாட்டு இளவரசி சமூக கருத்துக்களை பேசிய படங்கள். மருதநாட்டு இளவரசி, பணம், நாம் திரும்பிப்பார்.
இருபத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க. கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள். பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். இதை மாற்றி எழுதிக்கங்க. அடுத்து பாருங்க, கலைஞர் மு கருணாநிதியின் பெண்கள் முன்னேற்றம் பற்றி பேசிய படங்கள். மணமகள், ராஜாராணி, ஒரு இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். அடுத்து கலைஞர் கருணாநிதியின் அரசியல் பேசிய படங்கள். இருபத்தி ஆறாவது கேள்வி, புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமரி, வண்டிக்காரன் மகள். சரிங்களா? அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, கலைஞர் மு கருணாநிதியின் இலக்கியம் பேசிய படங்கள். இலக்கியம் பேசிய படங்கள் அபிமன்யு, பூம்புகார், ஒளியின் ஓசை. இதுலேயே தெரியும், இலக்கியம்னாலே அபிமன்யு, பூம்புகார் இதெல்லாமே இலக்கிய படம். அடுத்து இருபத்தி எட்டு, மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது என்னும் வசனம் எந்த படத்தில் இடம்பெற்றுள்ளது? பாருங்க, ரொம்ப சிறப்பான வசனம் இது, ரொம்ப பிரபலமான வசனமும் கூட. பூம்புகார் படத்தில் தான் வந்து இந்த மாதிரி வசனம் எழுதியிருக்கார் கலைஞர். அடுத்து நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் என்று வசனம் அமைந்துள்ள படம் ராஜாராணி. அடுத்து முப்பதாவது கேள்வி, பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்ற மனோகரா வசனம் பேசி வசனத்தை எழுதியவர். முப்பதாவது கேள்வி பாருங்க, எல்லாமே அவர் தான், கலைஞர் தான். இந்த மாதிரி கேள்விகள், இந்த ரெண்டு கேள்விகள் வருங்க இதில். கலைஞர் கருணாநிதி தன் எந்த வயதிலிருந்தே திரைப்படங்களுக்கு கதை எழுத தொடங்கினார்? பாருங்க, இருபத்தி மூன்றாவது வயதிலிருந்தே அவர் கதை எழுத தொடங்கிட்டார். கலைஞர் கருணாநிதி தொலைக்காட்சிக்காக எழுதிய தொடர் ராமானுஜர். கலைஞர் கருணாநிதி நடத்திய கையெழுத்து ஏட்டுக்கின் பெயர் மாணவ நேசன் அப்படிங்கிற பெயரில் கையெழுத்து ஏடு நடத்தியிருக்கார். அடுத்து பொருந்தாததை தேர்க. பாருங்க, இந்தியாவில் ஒரு தீவு, இருளும் ஒளியும், இனமுழக்கம். இதில் வண்டிக்காரன் மகள் தான் வந்து பொருந்தாத வரிகள். அடுத்து கலைஞர் கருணாநிதிக்கு கலைஞர் என்ற பட்டத்தை கொடுத்தவர் வந்து பட்டுக்கோட்டை அழகிரி. பட்டுக்கோட்டை அழகிரி. அடுத்து சட்டை வேட்டி கட்டி நடக்கும் சங்கத்தமிழ், இவர் வாயில் ஊறுவது உமிழ்நீர் அல்ல தமிழ் நீர். கலைஞர் திரு மு கருணாநிதியை பாராட்டியவர் யாருங்க? வாலி தான் பாராட்டியிருக்கார். பாடலாசிரியர் வாலி தான் பாராட்டியிருக்கார். இருபத்தி முப்பத்தி ஏழாவது கேள்வி, வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் அப்படின்னு சொன்னவர் கலைஞர் கருணாநிதி. வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பை எதிர்த்து போராட திருவாரூர் வீதிகளில் ஊர்வலமாக வந்தவர் மு கலைஞர் மலை கலைஞர் கருணா கருணாநிதி. முப்பத்தி எட்டு, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு விளங்கிடும் வில் ஆளோ, தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல் அன்றோ, ஏழைமை வேடன் இறந்திலன் என்று என ஏசாரோ. யாருடைய கூற்று? குகனினுடைய கூற்று. சரிங்களா? பரதனை எதிர்த்து குகன் பேசக்கூடிய அந்த வரிகள். அடுத்து முப்பத்தொம்போது, பரதன் ராவனை காண ராமனை காண வரும் பொழுது குகன் தடுத்து இந்த பாடல் வரிகளை கம்பர் வச்சிருக்கார். தடுக்கும் பொழுது என்ன கூற்று, யாருடைய கூற்று? பரதன் குகனினுடைய கூற்றாக வச்சிருக்காரு கம்பர். கலைஞர் கருணாநிதி தொல்காப்பிய பூங்கா எழுதுவதற்காக தொல்காப்பியம் நூலில் எத்தனை நூற்பாக்களை எடுத்தாண்டுள்ளார்? பாருங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்பாக்கள் எடு எடுத்தாண்டுள்ளார் தொல்காப்பியத்திலிருந்து. அடுத்து, கண்மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடிக்கொண்டு உன்னை பார்க்காமல் தடுப்பது என்ன கொடுமை? யார் இறந்ததற்காக கருணாநிதி இரங்கற்பா பாடினார்? அண்ணாதுரை. பூம்புகாரில் பூம்புகார் கலைக்கூடத்தை கலைஞர் கருணாநிதி திறந்து வைத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. ரொம்ப முக்கியங்க இந்த கொஸ்டின். ரெண்டாயிரத்தி பத்தில் தான் திறந்து வச்சாரு பூம்புகார் கலைக்கூடத்தை. நாற்பத்தி இரண்டு, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கவிழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் என்று வசனம் இடம்பெற்றது. அது ஏற்கனவே வந்த கொஸ்டினே திருப்பி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ராஜா ராணி தான். அடுத்து கலைஞர் கருணாநிதி இறந்த வருடம் பாருங்க. கலைஞர் கருணாநிதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் ஏழில் இறந்தார். சரியான தொடரை தேர்வு செய்க. காலை ஒளியினில் மலர் இதழ் கவிழும். பாருங்க, சரியான தொடர் காலையில் ஒளியினில் மலர் இதழ் அவிழும் அப்படிங்கிறதா சரியான தொடர். சரிங்களா? நாற்பத்தி ஐந்து, அகராதி சொல் தவறானவற்றை தேர்க. இதில் வந்து அணிமை அழகு தான் தவறானது. அகராதி சொல் தவறானவற்றை தேர்க. உழுவை, ஆண்புலி, அகவுதல், கூவுதல், ஏந்தலில் திகழும் அழகு. அணிமை அப்படின்னா அழகு இல்லை அப்படின்னு அர்த்தம். வரிசைன்னு நினைக்கிறேன். ஆமாம். நாற்பத்தி ஆறு, கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது? நாற்பத்தி ஆறாவது கேள்வி. இதெல்லாம் ரொம்ப எளிமையான கேள்வி. ஆறாவது ஆறு காண்டங்களை உடையது. பொருந்தாததை தேர்க. சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, ஏறு எழுபது. இந்த மூன்றுமே கம்பர் இயற்றியது. ஈட்டி எழுபது ஒட்டக்கூத்தர் எழுதியது. அப்போ பொ பொருந்தாதது ஈட்டி எழுபது தான். அடுத்து விளக்கம் சொன்னால் ரொம்ப லேட் ஆகிடுது. நாற்பத்தி எட்டு, ஒரு நாளின் ஆறு கூறுகள் ஆகும், டேஸ் ஆகும். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, சிறுபொழுது தான் வந்து ஆறு கூறுகள் ஒரு நாளில் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஐப்பசி கார்த்திகை என்பது குளிர்காலம். குளிர்காலம். ஐம்பது, முல்லை நிலப்பறை எதுனா ஏறுகோட்பறை. முல்லை நிலப்பறை ஏறுகோட்பறை. உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் டீச்சர்ஸ். கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப லேட் ஆகிடும், ஒரு லென்த்தியாக போயிடும் வீடியோ. அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த கேள்விக்கான ப பதிலை வந்து வேக வேகமாக சொல்கிற மாதிரி ஆகிடும். புரியலைன்னா திருப்பி ஒருக்கா கூட நம்ம இந்த பதிவேற்றம் செய்யலாம். புரியும்னு நினைக்கிறோம். நல்லா படிங்க டீச்சர்ஸ். வாழ்த்துக்கள். தேர்வுக்கு நம்ம வந்து ரொம்ப ஆயத்தம் ஆகிக்கிட்டே இருக்கணும். தேர்வு வந்து எந்த விதத்துலையுமே படிக்கிறது வந்து நமக்கு குறையவே கூடாது. படி அதாவது நம்ம படிக்கிற நேரத்தை குறைச்சிக்காதீங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? எங்களுடைய அனுபவத்தில் சொல்கிறோம். நல்லா படிங்க. தேர்வில் வெற்றி பெற்று முதுகலை ஆசிரியர்களாக நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. வாழ்த்துக்கள். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம்.